தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாட்களிலும் நாம் தேவனுக்கு பிரியமான வாழ்க்கை வாழ வேண்டும் என்று சொல்லி நாம் ஜெபித்து கொண்டிருக்கிறோம். அந்த வரிசையிலே மீகா ஆறாவது அதிகாரம் வசனம் எட்டிலே சொல்லப்பட்டு இருக்கிறது, மனுஷனே நன்மை இன்னதென்று அவர் உனக்கு அறிவித்திருக்கிறார். நியாயம் செய்து இரக்கத்தை சிநேகித்து உன் தேவனுக்கு முன்பாக மனத்தாழ்மையாய் நடப்பதை அல்லாமல் வேற என்னத்தை கர்த்தர் உன்னிடத்தில் கேட்கிறார். ஆம், தேவன் கேட்கிற காரியத்தை நாம் தேவனுக்கு கொடுக்கும் பொழுது அவர் நம்மிலே பிரியப்படுகிற தேவனாய் இருக்கிறார். நாம் அவர் அவரிடத்தில் அன்பு கூறுகிறதுக்கு அடையாளம் அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவது. ஒவ்வொரு நாளும் நாம் நியாயம் செய்கிறவர்களாய், நீதியின் பக்கம் இருக்கிறவர்களாய், உண்மை உள்ளவர்களாய் இருக்கும்படி தேவன் விரும்புகிறார். அது மாத்திரமல்ல, இரக்கத்தை நாம் சிநேகிக்க வேண்டும் என்று சொல்லி தேவன் எழுதியிருக்கிறார். ஆம், இந்நாட்களிலே நாம் ஒவ்வொருவரும் இரக்க குணம் உள்ளவர்களாய் காணப்படும்படியாய், நீதியை செய்கிறவர்களாய், நீதியை நடப்பிக்கிறவர்களாய், நியாயம் செய்கிறவர்களாய், உண்மை பக்கம் இருக்கிறவர்களாய், தேவனுக்கு பிரியமான வாழ்க்கை வாழும்படியாய் தேவன் நம்மை அழைக்கிறார். அது மாத்திரமல்ல, தேவனுக்கு முன்பாக மனத்தாழ்மையாய் இருக்கும்படி தேவன் விரும்புகிறார். நம்மளுடைய ஒவ்வொரு நடக்கையிலும் நாம் மனத்தாழ்மையோடு தேவ சமூகத்துக்கு முன்பாக நிற்க வேண்டும் என்று சொல்லி தேவன் விரும்புகிறார். நமக்குள்ளே தாழ்மையான சிந்தனை வேண்டும் என்று சொல்லி தேவன் விரும்புகிறார். அந்த கிருபையை தேவன் இன்றைக்கு ஒவ்வொருவருக்கும் நமக்குள்ளேயும் நம்முடைய தேசத்தில் இருக்கிற ஒவ்வொரு கிறிஸ்தவர்களுக்குள்ளேயும் காணப்படும்படியாய் நாம் ஜெபிப்போம். இவைகளை தேவன் நம்மிடத்துல கேட்கிறவராய் இருக்கிறார். நீ எனக்கு இதை செய் என்று சொல்லி தேவன் கேட்கிறவராய் இருக்கிறார். நியாயத்தின் பக்கம் இருப்போம், நீதியோடு கூட வாழுவோம். அது மாத்திரமல்ல, நீதி செய்கிறவர்களாய் காணப்படுவோம், இரக்க குணம் நிறைந்தவர்களாய் காணப்படுவோம். அது மாத்திரமல்ல, தேவனுக்கு முன்பாக மனத்தாழ்மையோடு இருக்கும்படியாய் நாம் ஒவ்வொரு நாளும் நம்மை அர்ப்பணிப்போம். இதை நம்மளுடைய ஆயுளின் இறுதி வரைக்கும் நாம் கடைபிடிக்கத்தக்கதாய், தேவனுக்கு பிரியமானபடி வாழத்தக்கதாய் இன்றைக்கு நாம் ஜெபிப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம். ஆமாண்டவரே, இந்த நாளிலும் ஆண்டவரே நாங்கள் நியாயம் செய்கிறவர்களாய், இரக்கத்தை சிநேகிக்கிறவர்களாய், தேவனுக்கு முன்பாக மனத்தாழ்மையாய் இருக்கிறவர்களாய் காணப்பட கர்த்தர் உதவி செய்யுங்க. எங்க குடும்பத்துல இருக்கிற ஒவ்வொருவரும் ஆண்டவரே, ஆமாண்டவரே, ஒரு நாள் கூட அநீதியின் பக்கம் இருந்து விடாதபடிக்கு ஆண்டவரே, எளியவர்களை திக்கற்றவர்களை பார்க்கும் பொழுது நாங்கள் அவர்களுக்கு நியாயம் செய்கிறவர்களாய் இருக்கத்தக்கதான கிருபையை தாங்க ஆண்டவரே. அது மாத்திரமல்ல ஆண்டவரே, இரக்கத்தை சிநேகிக்கத்தக்கதாய் இரக்க குணம் உள்ளவர்களாய் காணப்பட கர்த்தர் உதவி செய்யுங்க.
தேவனுக்கு முன்பாக எப்பொழுதும் மனத்தாழ்மையாய் இருக்கத்தக்கதாய் அவர் பெருகவும் நான் சிறுகவும் என்னை அர்ப்பணிக்கிறேன் என்று சொல்லி யோவான் அர்ப்பணித்தது போல நாங்களும் ஒவ்வொரு நாட்களும் அர்ப்பணிக்கத்தக்கதான கிருபையை கர்த்தர் அருளிச்சீங்க. ஒரு மனத்தாழ்மையான சிந்தனையை கர்த்தர் எங்களுக்குள்ளே தாங்க, தாழ்மையை அணிந்து கொள்ள கர்த்தர் உதவி செய்யுங்க. இதை ஒவ்வொரு நாளும் நாங்கள் வெளிப்படுத்த, எங்க தேசத்தில் உள்ள ஒவ்வொரு விசுவாசிகளும் வெளிப்படுத்த உதவி செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.